கூடிய மழை மேகம் பாடியது காதல் பல்லவி. ஆடிய அருந்ததி அன்று காதலி உன்னைக் கண்டது. கட்டுக்கடங்காத ஆசை வலையை உனக்காக விரித்தது. ஆனால் அதில் சிக்காத நீ என் விழிவலையில் விழுந்தாய். பூமழை பொழிந்தது கார்மேகம். வான்மழை பொழிந்த நேரம் உன்னை வரவேற்றது. காதலன் நான் உன்னை அணைத்தேன் அணையாத மோக நெருப்புடன். உன் மேனியே குளிர் மண்டலமானது. அது அணையாத மோக நெருப்பை கலைந்த மேகமாக்கியது. உன் மேனியே குளிர் மண்டலமானது. அது அணையாத மோக நெருப்பை கலைந்த மேகமாக்கியது. உன் சுண்டு விரல் என்னை சுண்டி இழுத்தது. மண்டியிட்ட என் மேனி காதல் தேனை தீனியாக்கியது. மண்டியிட்ட என் மேனி காதல் தேனை தீனியாக்கியது. ஞானி என நேற்று இருந்தது மனது. தேனியாகி உன்னை திகட்டாத தேனாய் பருகியது. ஞானி என நேற்று இருந்தது மனது. தேனியாகி உன்னை திகட்டாத தேனாய் பருகியது.